பரிபூரணமாக எல்லா செல்வங்களும் கிடைக்கட்டும்னு பகவான் சங்கல்பம் பண்ணி அந்த அவலை போட்டுண்டாராம். அந்த செல்வம் எப்படி இருந்ததாம் பாகவதத்தில் வருது. யக்ஷர்கள் கின்னரர்கள், கிம்புருஷர்கள், கந்தர்வர்கள், தேவர்கள் இவாளுக்கெல்லாம் கூட கிடைக்காத அளவு செல்வம் இந்த சுதாமாக்கு பகவான் சாப்பிட்ட ஒரு பிடி அவலால் கிடைச்சதாம். ரொம்ப அழகு, நினச்சே பார்க்க முடியாது. தேவலோகத்தில் கூட அப்படி செல்வம் இல்லையா, யக்ஷலோகத்தில் இல்லை, கின்னர லோகத்தில் இல்லை, கிம்புருஷ லோகத்தில் இல்லை, எந்த லோகத்தில் தேடி பார்த்தாலும் சுதாமாக்கு கிடைச்ச மாதிரியான செல்வம் பகவான் அனுகிரகம் பண்ணினது வேற யாருக்குமே இல்லையா. அப்படி அனுகிரகம் பண்ணியிருக்கார் ஒரு பிடி அவலுக்கே. அப்போ அடுத்த பிடி அவலையும் போட்டுண்டா என்ன ஆகும்? ருக்மிணி யோசிச்சாளாம், ஓ, இந்த ஒரு பிடி அவலுக்கே எல்லா செல்வங்களும் அங்கே போயிடுது.